எல்லாருக்கும் வணக்கம். குக் வித் கோமாளி சீசன் 6ல கிட் ஸ்பெஷல் ரவுண்ட்ல குக் நந்தகுமார் பண்ண ஜாமுன் சட்னி நான் வந்து அதை டேஸ்ட் பண்ணிட்டு நம்மளுடைய ஈவெண்ட்ல அதை வந்து ஆட் பண்றேன்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு நம்ம அந்த ஜாமுன் சட்னி பண்றோம். நந்தகுமாருக்கு என்னுடைய thanks and credits கொடுக்குறேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த டிஷ்ஷை வந்து இங்க 1000 பேருக்கு அதை அப்படியே ரீக்ரியேட் பண்றோம். நாவல் பழம் கொட்டை எடுத்து வச்சிருக்கோம். பச்சை மிளகா, புளி, உப்பு, பெருங்காயத்தூள், அவ்வளவுதான். அதை அப்படியே பச்சையா அரைச்சு சர்வ் பண்ண போறோம்.